பலருக்கும் தெரியாத புராணத்தில் உள்ள பாலினம் மாறுபாடு குறித்த சில சுவாரஸ்ய கதைகள். பாலியல் வன்கொடுமைக்காக இந்தியா அடிக்கடி குற்றம் சாட்டப்படுகிறது. குறிப்பாக ஆண்களை காட்டிலும் பெண்கள்தான் இப்பிரச்சனைக்கு அதிகமாக ஆளாகின்றனர். ஆனால் அது எப்போதும் அப்படி இருந்தது இல்லை. இந்திய புராணத்தின் வரலாற்று பதிவேடுகளை நீங்கள் பார்த்தால் சமுதாயத்தின் வழக்கமான விதிகள் உடைந்திருக்கும் பல உதாரணங்களை பார்க்கலாம். பல நிகழ்வுகளில் ஆண்மையையும் பெண்மையையும் பிரிக்கின்ற அந்த நுண்ணிய மெல்லிய கோடு தெளிவற்றதாக இருக்கும். பாலியல் பண்பு மற்றும் பாலினம் பற்றி முன்னமைக்கப்பட்ட கருத்துக்களை தைரியமாக பரிசோதிக்கவும் சில நேரங்களில் மாற்றவும் கூட பண்டைய கால கவிஞர்களும் எழுத்தாளர்களும் துணிந்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது ஆன்மாவிற்கு பாலினம் இல்லை என நம்பப்படுவதாலே. நீங்கள் சொந்தம் கொண்டாடும் உங்கள் உடல் என்பது ஆன்மாவிற்கான ஆடை மட்டுமே. உயிருடன் இருக்கும் வரை உபயோகப்படும் இந்த ஆடை மரணத்திற்கு பிறகு தேவைப்படுவது இல்லை. ஒரு ஆணாக, பெண்ணாக, மிருகமாக அல்லது செடி கொடியாக நீங்கள் பிறப்பது உங்கள் கர்மத்தின் விளைவால் நடப்பது ஆகும். இன்று இந்து புராணத்தில் பாலினம் மற்றும் பாலியல் பண்பின் சுவர்களுக்குள் ஊடுருவும் சில கதைகளை பற்றிதான் நாம் பார்க்க போகிறோம். பெண்களின் பாத்திரத்தை ஆண்கள் ஏற்றுக்கொண்ட கதைகள், ஆண்களைப் போல் வாழ்ந்த பெண்கள் பற்றிய கதைகள் மற்றும் பெண்மையையும் ஆண்மையையும் ஒன்றாக இருந்ததற்கான உதாரணங்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் என்றால் பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் உள்ள கடவுளாகும். சிவபெருமான் மற்றும் அவருடைய மனைவியான பார்வதி தேவியின் ஒன்றுபட்ட வடிவம்தான் இது. புருஷா மற்றும் பிரகிருதியின் ஐக்கியத்திற்கான வடிவத்தை இது கொடுக்கிறது. ஒருவர் இல்லாமல் மற்றொருவர் இல்லை என இந்த வடிவம் கூறுகிறது. அதனால் ஒருவரை விட மற்றவர் உயர்ந்தவரும் அல்ல, தாழ்ந்தவரும் அல்ல. எவர் ஒருவர் இந்த இரண்டு குணங்களையும் ஏற்றுக்கொள்கிறாரோ அவரை முழுமையான வாழ்க்கையை வாழ்வர். மோகினி. இந்து புராணம் முழுவதுமே மகாவிஷ்ணு அவர்களின் அவதாரமாக மோகினி பலமுறை வந்திருக்கிறார். அவரை பற்றி குறிப்பிட்ட முக்கியமான மூன்று கதைகள் அடிக்கடி கூறப்படுவது உண்டு. மோகினியின் முதல் தோற்றம் வெளிப்பட்டது சமுத்திரமந்தனுக்கு பிறகாகும். அமுதத்தை பங்கு போட்டுக் கொள்வதில் நடந்த பிரச்சனையின் போதுதான் அவள் முதன் முதலில் தோன்றினாள். மயக்கும் பெண் போல உருவெடுத்த விஷ்ணு பகவான் அமுதத்தை தேவர்களுக்கு மட்டும் அளித்திட விவேகத்துடன் சென்றாள்.
இரண்டாவது முறையாக அவள் தோன்றியது சிவபெருமானை பத்மாசுரன் என்ற அசுரனிடம் இருந்து காப்பாற்றுவதற்கு. உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் மோகினி அந்த அசுரனை தன்னைத்தானே கொல்ல செய்தாள். ஆனால் அவளின் அழகில் மயங்கிய சிவபெருமான் அவளுடன் இணைந்து தென்னிந்தியாவின் முக்கிய கடவுளான ஐயப்ப சுவாமியை பெற்றெடுத்தார். மூன்றாவதாக அவள் தோன்றியது மகாபாரதத்தில். போரில் பாண்டவர்களின் வெற்றியை உறுதி செய்ய அர்ஜுனனின் மகனான அரவானை பலி கொடுக்க வேண்டியிருந்தது. அரவானுக்கு ஒரு கடைசி ஆசை இருந்தது. அதுதான் இறப்பதற்கு முன்பு திருமணத்தின் இன்பத்தை சுவைப்பது. ஆனால் சாகப்போகும் ஒருவனை மணக்க எந்த ஒரு பெண்ணும் முன் வரவில்லை. இதற்கு தீர்வாக கிருஷ்ணரே மோகினியாக அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்து கொண்டார். அவர் மரணத்தின் போது துக்கம் அனுசரிக்கவும் செய்தார்.
Tamil voice dot com.
Shikhandi. துருபத மகாராஜாவின் மகளான ஷிக்கண்டி பிறந்தாலும் கூட ஒரு ஆணாக அவள் வளர்க்கப்பட்டாள். அவள் ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்து கொண்டாள் என சில கதைகள் கூட கூறுகிறது. ஒரு யக்ஷாவின் மூலம் பீஷ்மரை கொன்று சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்திட அவர் தன் பாலினத்தையே வர்த்தகம் செய்தார். இருபால் கூறுகளையும் ஒருங்கே பெற்றிருக்கும் குணத்தை கொண்டவர் அவர் என பல கதைகள் அவரை பற்றி குறிப்பிட்டுள்ளது. பிரகன்னலா. தெய்வலோக அழகியான ஊர்வசையை அர்ஜுனன் தவிர்த்ததால் அவர் தன் வாழ்க்கையில் ஒரு வருட காலத்திற்கு பெண்ணாக மாற வேண்டும் என அவள் சபித்தாள். தன் வனவாசத்தின் கடைசி வருடம் விரட்டா அரசனின் ராஜ்யத்தில் பிரகனலா என்ற பெண்ணாக அவன் வாழ்ந்த போது அந்த சாபம் அவனுக்கு வரமாக மாறியது. இந்த சாபம் அவனை பெண்ணாக மாற்றாமல் ஒரு அரவாணியாக மாற்றியது என்றும் சிலர் கூறுகின்றனர். இல அல்லது சுச்சியும்னா. ஒரு ஆணாக பிறந்த சுச்சியும்னா சிவபெருமானின் தடை செய்யப்பட்ட சோலைக்குள் தவறுதலாக சென்ற போது தன் வாழ்நாளில் பாதி பெண்ணாக மாறிவிடுவதாக சாபத்தை பெற்றான். ஒவ்வொரு மாதமும் தன் பாலினத்தை மாற்றும் இவனை பெண் வடிவத்தில் இலை என்று கூறுவார்கள். அவள் மீது புத்தா காதலில் விழுந்தார். புத்தாவிற்கு புருரவாஸ் என்ற மகன் இல பெற்றெடுத்துக் கொடுத்தாள். இவனே குருகுலத்தில் தந்தையானான். சுச்சியும்னாவிற்கு ஆண் வடிவத்தில் மேலும் மூன்று மகன்கள் உள்ளனர். ஒரு பெண்ணாக நாரதர். மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தன் என பெருமிதம் கொண்டார் நாரதர். கடவுளின் மாயங்களுக்கு தடை காப்புறுதி பெற்றவராக விளங்கினார். தன் கர்வத்திலிருந்து அவரை மீட்டு வர நாரதரை அவர் குளிக்கும் போது மகாவிஷ்ணு ஒரு பெண்ணாக மாற்றினார். ஒரு பெண்ணாக தன் உண்மையான வடிவத்தை மறந்து ஒரு அரசனை மணந்து கொண்டார். ஒரு அரசனின் மனைவியாக பல குழந்தைகளையும் பெற்றுக்கொண்டார். ஆனால் ஒரு போரின் போது அந்த அரசனும் அவரின் அனைத்து குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். துயரத்தில் மூழ்கிய அவர் நீரில் மூழ்கி உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்த போது தன் உண்மையான வடிவமான நாரதராக உருமாறினார். மாயத்தின் சக்தியை உணர்ந்த நாரதர் யாருமே அதற்கு விதிவிலக்கல்ல என்பதையும் உணர்ந்தார்.
கோபேஸ்வரராக சிவபெருமான். பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் ராசலீலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதில் பங்கு கொள்ள ஆர்வம் காட்டினர். பார்வதி தேவி ஒரு பெண் என்பதால் அவருக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டது. ஆனால் சிவபெருமானுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பிருந்தாவன கடவுள் சிவபெருமானை மானசரோவர் ஏரியில் குளிக்க சொன்னார். அப்படி செய்தால் அவரால் ராஜலீலையில் கலந்து கொள்ள முடியும் என்று கூறினார். அதை போலவே செய்த சிவபெருமான் ஒரு பெண்ணாக உருமாறினார். அதன் பின் உள்ளே அனுமதிக்கப்பட்ட அவரை கோபேஸ்வரர் என கிருஷ்ணர் அழைத்தார். பிருந்தாவனத்தில் உள்ள கோபேஸ்வரர் கோவில் கோபேஸ்வரராக சிவபெருமானை அனைவரும் வழிபடுகின்றனர். ஒரு பெண்ணாக அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு இங்கே சேலை கட்டப்பட்டிருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.